இந்த குறள் தமிழின் சிறந்த ஆழமான குறள்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது திருக்குறள் இல் உள்ள முதல் குறள் ஆகும். குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. பொருள்: இந்த குறளின் பொருள், அகர் அ என்பது அனைத்து எழுத்துக்களின் முதன்மையான எழுத்தாகும். அதுவே உலகின் ஆரம்பமாக இருக்கிறது. அதுபோல் உலகின் படைப்பு மற்றும் அதன் வழிமுறைகள் அனைத்தும் ஆதி பகவன் என்ற கடவுளின் தொடக்கத்தில் இருக்கின்றன. கடவுள்தான் அனைத்து விஷயங்களுக்கும் முதன்மை மற்றும் ஆதாரமாகிறார். விளக்கம்: இந்த குறள் முழுமையாக இசைய எழுத்து, உலகின் படைப்பு போன்ற அனைத்தும் கடவுளின் உதவியோடு தான் இயங்குகின்றன என்று கூறுகிறது. கடவுள் அனைத்திலும் முதன்மையான வித்தியாசமாக இருப்பார். அதாவது அகர் என்ற எழுத்து அனைத்தையும் அடையாளப்படுத்தும் முதலில் வரும் எழுத்து என்பதால் கடவுளும் அனைத்தின் முதன்மையாக உள்ளார்.